அந்த பெல் லைட் ஆஃப் பண்ணுறேன்.
ஐயோ, டார்க் ஆயிடுச்சு. ஆ, ஓகே சார்.
பேப்பர்
பேப்பர் எடுத்துக்கோங்க.
க்ளோஸ் பண்ணி இல்லை எடுத்துக்கலான்றான். நீங்கள் எடுத்துருந்து கதவு திறந்து இவங்க ரியாக்ஷன் அவ்வளோதானே?
இல்லை, டயலாக்லாம் எடுத்துருவோம்.
இல்லையா?
அவ்வளோ டயலாக் எடுத்துருவோம்.
அவ்வளோதான்.
ஹாய் விஜயாக்கா, வணக்கம். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் விஜயாக்காக்கு என்னோட மனமார்ந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். காட் பிளஸ் you அக்கா, லவ் you அக்கா. தீர்க்க சுமங்கலியா நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட சந்தோஷமா இருக்கணும். ஒன்ஸ் அகைன் ஹாப்பி பர்த்டே விஜயாக்கா, love you. Hi, good morning. This is Jeevitha chill with ஜீவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் காஸ்டியூம் மாற்றியாச்சு, செகண்ட் காஸ்டியூம் மாற்ற போகிறோம். வித் அன்எக்ஸ்பெக்டட் வீடியோ, எதிர்பார்க்காத ஒரு விஷயம். எட்டு வருடங்கள் நம்ம காத்திருந்த பலன் வந்து கிடைச்சிச்சு. நான் சத்தியமாக இதை எதிர்பார்க்கவே இல்லை. நம்மளுக்கு கிடைக்கணும்னு நினச்சா அது எப்படியாவது கிடைக்குன்றதுக்கான எவிடன்ஸ் தான் அது. ஸோ ஓகே, இன்றைக்கி நம்ம மருமகள் ஷூட்டில் தான் இருக்கோம். இப்போ செகண்ட் காஸ்டியூம்ஸ் மாற்ற போகிறோம். So Uma bye, hi bye bye. Second costume மாற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். Bye. This is my second costumes. இதை முடிச்சுட்டு மூணாவது காஸ்டியூம் மாற்றணும்.
வெற்றிகரமாக.
வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எல்லா சாரியும் வந்து கண்டிப்பாக பெண்களுக்கு அழகு தான். இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அழகு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து என்னோட சுபாக்கா, ஒசூரில் இருக்கிற அக்கா. நம்மளோட அக்காவில் ஒரு அக்காவை நம்ம லாஸ் பண்ணிட்டோம், சுமதி அக்கா. ஸோ அதுக்கப்புறம் இருக்கிறது நம்ம சுபாக்கா மட்டும்தான். ஸோ அவங்கள வீட்டுக்கு நான் போனப்போ அக்கா எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்த சாரீ இது. எத்தனை தான் கொடுத்தாலும் நம்ம சொந்தங்கள் நம்மளுக்கு பிடிச்சவங்க கொடுக்கும்போது அது ஒரு தனி சந்தோஷம் தானே. அக்கா இந்த வாட்டி தான் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ கண்டிப்பாக இதை நான் கட்டிட்டு நடிக்கிறேன்க்கான்னு சொன்னேன். அந்த சாரீ தான் இது. ஸோ அக்கா, சுபாக்கா, thank you. கட்டிட்டேன் சந்தோஷமா, thank you, love you. இது வந்து மூணாவது காஸ்டியூம், நாலாவது காஸ்டியூம். இது எத்தனாவது காஸ்டியூம்? நாலாவது காஸ்டியூம். ஓகே, இன்னைக்கு பிஸி ஒர்க் போயிட்டுருக்கு. மேபி நைட் ஷூட் போனாலும் போகலாம். பிரேமா, இரவு பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு பார்த்தீங்களா? எஸ், நாங்கெல்லாம் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரோம். யுவராஜ் ஊருக்கு போகிறோம் நாளைக்கு.
பாய்.
பாயா காம் கர்த்தா பின்னாடி.
யுவராஜ் ஊருக்கு போகிறோம். எனக்கு தான் வருத்தமாக இருக்குது. சரி, ஓகே, எல்லாமே நல்லதுக்கு. ஷூட்டிங் முடிச்சுட்டு வரோம். மணி ஒன்றாக போகுது. Good morning. என்ன படம் எல்லாமே அப்புறம் சொல்கிறேன். Bye. The time is one o'clock. We will reach at home. काम करता வேடிக்கை பார்த்த है. Time is twelve fifty six है. நைட்டு இரவு மணி.